ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து ஐந்து. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். முதல் மனிதன் ஆதாம் வெளிச்சத்தின் பிள்ளையா அல்லது இருளின் பிள்ளையா? தேவனே ஆதாமை உருவாக்கினார், தமது சாயலாகவே உருவாக்கினார். நாம் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறோம் என பவுல் எழுதுகிறார். ஏன் நமக்குள் வீண் சண்டைகள், கோபங்கள், பலவிதமான மார்க்க பேதங்கள்? தேவ பிள்ளையே, நாம் கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்பது மெய்யானால் உலகிற்கு ஒளியாக வந்த அவரின் பிள்ளைகளாக அந்த வெளிச்சத்தை நாமே தான் உலகிற்கு கொடுக்க வேண்டும். விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை இயேசுவிடம் கொண்டு வந்தார்கள். அவள் மெய்யாகவே குற்றம் சாட்டப்பட வேண்டியவள். ஆனால் இயேசுவோ அவளுக்கு மன்னிப்பு அளித்து அவள் வாழ இன்னும் ஒரு தருணத்தை கொடுத்தார். வெளிச்சம் குற்றங்களை வெளிக்கொண்டு வரும். நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் விழுந்து போன ஆதாம் செய்த தவறையே நாமும் தொடர்ந்து ஏன் செய்ய வேண்டும்? ஒளியான தேவன் அன்று ஆதாமை தள்ளிவிடாமல் தோல் உடையினால் அவனது நிர்வாணத்தை மூடினார். விபச்சார ஸ்திரீயின் பாவத்தை அவளுக்கு உணர்த்தி வாழ தருணம் அளித்தார். இப்படி இருக்கும்போது தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் பிறரை குற்றப்படுத்தி நியாயம் தீர்ப்பது எதற்காக? தேவனுடைய வார்த்தையால் நமது இருதயத்தை நிரப்பியவர்களாக இருளிலிருந்து நம்மை வெளிச்சத்திலே வைத்த ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து பிறரை நேசிப்போம். தேவன் தமது மகிமையால் நம்மை நிரப்புவார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். பரமபிதாவே, எங்களது நடைகள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக எங்களை வெளிப்படுத்தவும் பிறரை நேசித்து வாழ்வதற்கு எங்களை தாழ்த்துகிறோம். அன்பின் தேவனே, நீர் எங்களை உம்முடன் ஒப்புரவாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். பிரிவினையை நாங்கள் வெறுத்து எல்லோருடனும் அன்புடனும் சமாதானத்துடன் வாழ்வதற்கு தயவு செய்து உமது கிருபையை எங்களுக்கு தந்தருளும். தேவனே, எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் ரட்சிக்கப்படத்தக்கதாக நீங்க தான் மெய்யான ஒளி என்பதை தைரியமாக அறிவிக்கவும் எங்கள் வாழ்வின் மூலமாக வெளிப்படுத்தவும் கிருபை அருள வேண்டும் என ஜெபிக்கிறோம். தேவனே, தூரத்திலும் சமீபத்திலும் வாழுகிற அனைத்து மக்களிடமும் உம்முடைய நற்செய்தி சென்று சேருவதற்காக அவர்கள் உலகின் ஒளியாய் பிரகாசிக்கப்படவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். வேசித்தனமும் திராட்சை ரசமும் மதுபானமும் பெருகி இருக்கிற இக்காலத்தில் ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளும் இவைகளுக்கு விலக்கி காக்கப்படவும் மதுபானம் புகைப்பழக்கத்திற்கு அடிமைப்பட்டவர்களை கர்த்தர் படுகொலியிலிருந்து மீட்டு ரட்சிக்கவும் ஜெபிக்கிறோம். பற்பல வியாதியின் தாக்குதலினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டும் பல மாதங்களாக வீட்டிற்குள் முடங்கியும் போயுள்ள சுகவீனமான ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தாமே சுகத்தையும் விடுதலையும் தந்தருள ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் அபிவிருத்தி அடையவும் நன்மைகளை பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். தேசத்தின் எல்லை பாதுகாப்பு பணியில் இருக்கும் படை வீரர்கள், இராணுவ வீரர்களுக்கும் அவர்கள் குடும்பங்களுக்கும் தேவரீர் இரக்கம் பாராட்டி சுகபலத்தோடு பாதுகாப்பாய் வாழ கிருபை செய்ய விண்ணப்பிக்கிறோம். கடன் பாரத்துக்குள் சிக்கின்றவர்களை கர்த்தர் ரட்சிக்கவும் கடன் தீர்க்கப்பட்டு மன ரம்யமாக வாழவும் ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. தற்கொலை எண்ணங்களினாலே மன அழுத்தத்தோடு வாழுகிறவர்கள் தப்புவிக்கப்படவும் உன்னதமானவரின் செட்டையின் நிழலில் பாதுகாக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய விசேஷ பாதுகாப்பு கனரக வாகன ஓட்டுநர்கள் மற்ற வாகனங்களை ஓட்டுகிறவர்களோடு இருந்து ஒவ்வொருவரின் பயணங்களிலும் கர்த்தர் பாதுகாத்தருள ஜெபிக்கிறோம். இன்று ஒரு வசனம் நிகழ்ச்சியை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் அனுதின தேவைகள், விருப்பம், எதிர்பார்ப்புகளில் கர்த்தர் நன்மைகளை தரவும் வன்கண்ணுக்கும் எரிச்சலின் ஆவிகளின் கிரியைகளுக்கும் தந்திர மனமுள்ள மனிதர்களுக்கும் விலக்கி அவர்கள் செலுத்தோங்கி வாழ தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். சமூக வலைத்தளம், வாட்ஸ்அப், யூடியூப் வாயிலாக அறிவிக்கப்பட்டு வரும் தேவ வார்த்தைகளை கேட்கும் இருதயங்களில் பரிசுத்தாவியானவர் கிரியை செய்யவும் அற்புதங்களை நடப்பிக்கவும் அநேகரை ரட்சித்து புது சிருஷ்டியாய் மாற்றிடவும் வேண்டுதல் செய்கிறோம். இந்திய தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் அமைதலான வாழ்க்கை வாழவும் ஆட்சியாளர்கள் கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் நீதியாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். பிள்ளைக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு கர்த்தர் மனமிறங்கி கர்ப்பத்தின் கனிகளால் ஆசீர்வதித்திடவும் திருமணத்திற்காக வரந்தேடும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை காண்பித்து இல்வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படவும் வேலைக்காக முயற்சித்து வரும் அனைவருக்கும் நிரந்தரமான வேலை கிடைக்கப்பெறவும் கர்ப்பஸ்திரிகளை கர்த்தர் பலப்படுத்தி ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்க கிருபை செய்யவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.